ஆமாம், மாமியார் வந்து
சரிங்களா? கோழி. வணக்கம் மக்களே, நான் காட்டும் இதெல்லாம் நீங்கள் பாருங்கள்.
35.
நெல் போட்டிருக்காங்க பாருங்கள். வயக்காடு சூப்பராக பூ வச்சுருக்காங்க. நெல்
ஆ, ஓகே. அப்புறம் வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து திருச்செங்கோட்டில் பண்ணியிருக்கோம். ஆமாம், சேலம்னு போட்டிருக்கீங்க இல்லையா நம்பர் பக்கத்தில் ஸ்லாஷ் போட்டு. அது வந்து திருச்செங்கோடு.
கொ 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 கொக்குன்னு கோழி குஞ்சுகளையெல்லாம் கூட்டிகிட்டு ஓடுது பாருங்க. டாடாடா. மரத்தில் அவரைக்காய் காணும். கத்திரி செடி இருந்துச்சு பார்த்தோம். நல்லா இருக்கு. சூப்பர் கட்டடங்கள். காட்டுக்குள்ளே நடு மத்தியில் இருக்குது. ஏற்காடு நடுமத்தி. பார்த்துக்கிட்டிங்களா? வயக்காடு பாருங்க. வயல் அறுத்தாச்சுங்களா? இது அறுக்கல, நெல்லோட தான் இருக்குது.
இன்னும் அறுக்கல மாமா. நாளைக்கு தான் அறுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
நாளைக்கா? சாமி கும்பிட்டாச்சா?
சாமி கும்பிட்றது சாமி கும்பிடலாம்.
சாமியெல்லாம் கும்பிட மாட்டீங்களா?
கும்பிட மாட்டோம் போய் என்ன
அப்படியெல்லாம் ஒரு சூடத்தை பற்ற வச்சு ஓரமாக வச்சு கொளுத்தி, அது நமக்கு பூமாதேவி நமக்கு அது கொடுக்குது இல்லைங்களா சாப்பாட்டுக்கு.
ஆ ஆமாம். ஆ
அதுக்காக ஒரு நன்றி சொல்லிட்டு அறுத்தோம்னா இனிமேல் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
ஆ அந்த மாதிரி பற்றி சொல்லித்தலாம். அது மாதிரி செய்யலாம்.
ம்.
மீதியை கடா பண்ணியெல்லாம் அப்படி வெட்டிட்டுலாம் பண்ண மாட்டோம்.
ஓ, பத்த
ஊதுபத்தி கற்பூரம் வச்சுக்கலாம். அது பற்ற வைக்கலாம். ஆனால் மயில் முடக்க முடியல. அன்றைக்கெல்லாம் போட்டு அறுத்தாலாம்.
மயில் வேறு சாப்பிட்டு போயிருமா?
ஆமாம்,
ஐயோ, நைட்டில் எல்லாம் என்ன பண்ணுவீங்க? நைட்டில் தானே வரும்.
நைட்டெல்லாம் வராது.
வராதுங்களா?
ஆஹ, ஒரு பொழுது காவல் தான் இந்த ஆகணும் இப்போ.
அப்போ நீங்கள் சாயங்காலம் வரைக்கும் காவல் இருந்தால் பரவாயில்ல. ஓஹோ, அப்படியா?
நாளைக்கெல்லாம் போட்டு அறுத்தாலான்ட்டு இருக்கிறோம்.
சாப்பாட்டுக்கு பிரச்சனை இல்லை.
அது சாப்பாட்டுக்கெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஏங்க விற்றுருவீங்களா மீதியை?
இல்லை, நாங்கள் வச்சுக்கிறோம்.
வருஷத்துக்கு 2 போகம் எடுப்பீங்களா?
ஆ ஆ, ரெண்டு பக்கம்.
ம் ம்
இப்போ இது கோடலை, அப்புறம் இன்னொரு ஆடி மாதம்
ம். உங்கள் பேர் என்னங்கம்மா?
நீ எல்லாம் எதுவும் எடுக்காதுங்க.
சரி.
இது என் பேர் ஆனந்தா.
ம் ம்.
சுரே அங்கே
ஐயா பேர்?
ஹாஸ்பிட்டல் இருக்கிறாங்க சுரேஷ்.
ஆமாம், மாமியாரா?
மாமியார்.
ஓ, எங்கள் மருமகனோட கூட தான் அங்கே வேலை பார்க்குறாரு.
ம்
சரி சரி சரி. இந்த அண்ணனோட தம்பி.
ம்.
ஓ, எங்கே வீடு உங்களுது?
வேண்டாம் வீடு.
அந்த பக்கம். தினம் இங்கே தான் வந்து போவாரா? இவ்வளோ அங்கேயே இருந்துக்கிறாங்க.
ஆ, இங்கே வரதில்ல, இங்கே பாலான்னு
சரி சரி. உங்கள் பொண்ணு தான் கொடுத்துருக்கீங்க அவருக்கு.
அது எங்கள் பொண்ணு.
Okay okay. ஓ, இப்போ இது 2 பேரும் அண்ணன் தம்பிக்கு பாகமா? அது இது உங்களுதா?
இது ரெண்டும் எங்களுக்கு எல்லாம் மூணு பேர் அண்ணன் தம்பி பார்க்கோம்.
ம் ம் ம்.
இப்போ இது எங்களுக்கு. அது நடுமக்கனார் இருக்குது, பிள்ளைங்க வச்சுருக்குது, பொட்டை பிள்ளைங்க.
ஓஹோ,
எல்லாம் சேர்ந்து நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். அவர் மீதி எல்லாம் வைக்கல.
வைக்கல.
எல்லாம் இந்த மயில் தொல்லைக்கு.
தண்ணி கிடைக்குதாம்மா?
தண்ணி சரியாக போச்சு.
தண்ணி இருக்குது. ம். மோட்ரு போட்டு எடுத்து விட்டா பாஞ்சிருமா?
ஆ,
ஆனால் இதுக்கு தண்ணியெல்லாம் நிறையா வேணுமே.
தண்ணி சரியாக போயிடுச்சு.
ஆ,
ஆ, இந்த பசங்க 4 மாதத்துல வந்துடுது.
பரவாயில்ல. 3 மாதம் வெள்ளாமா?
ஆ, 3 மாதம் 4 மாதத்துல அறுவடை.
ம் ம் ம். 100 நாள் கம்ப்ளீட் ஆகணும்.
ம்.
அது என்ன இதுங்கம்மா அது?
அது காகட்டாம்பூ.
காக்கரட்டாம்பூ.
ம்.
ஓ, தினம் பறிப்பீங்களா?
ஆ, தினம் பறிக்கணும்.
பறித்து வெளியில் கொடுத்து விட்ருவீங்களா?
வெளியில் சேலம் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அப்படியா, வந்துடுவாங்களா?
ஆ.
அப்போ பரவாயில்ல, சூப்பர். இங்கெல்லாம் ரொம்ப விலை கம்மியாக கொடுத்து வாங்கிட்டு போயிடுறது, அவனுக்கு வந்து எச்சு காசுக்கு விற்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இதுதான் நடக்குது தினம்.
தினம் அப்படி தான் நடந்து போராடி.
ஆமாம், அப்புறம் என்ன பண்ணுறது? அவனுங்களும் பெட்ரோல் செலவு பண்ணி வர்றானுங்களா?
அப்புறம் அப்புறம்லாம் போராடி ஏற்காட்டு காகட்டான்னு போட்டு எல்லாம் நிறையா பிரச்சனை பண்ணி இப்போ தான் கொஞ்சம் சால்வாக வந்துக்கிறாங்க.
நம்மளுக்கு இந்த இடத்துலேருந்து வெளியே போகணுமே. ஆ ஆ. ஓஹோ.
ம். அதுவும் இப்போ பூச்சேரியில் இருந்தால் கூட பரவாயில்ல.
ம்.
அது ஏற்காட்டு காகட்டான்னு போட்டாங்க.